ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மில் ஒரு மிகை முழுவை 88ஆல் வகுக்கும் போது மீதி 61 கிடைக்கிறது. அதே மிகை முழுவை 11ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி யாதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இங்கே ஃபஸ்ட்டு மீதி என்னன்னு பாருங்கள், 61 61 கொடுத்துருக்காங்க. அடுத்து எதால் வகுக்க சொல்லியிருக்காங்க? அதே மிகை முழுவை 11ஆல் வகுக்கும் போது, அப்போ அந்த 11ஆல் டிவைட் பண்ணிடுங்க. இதை டிவைட் பண்ணிங்கன்னா 61 11ஆல் டிவைட் பண்ணுங்கள். 5 5 11 55, மீதி 6 கிடைக்கும். ஸோ ஆன்சர் வந்து 6 அப்படின்னு ஈஸியாக கேல்குலேட் பண்ணிடலாம். ஆனால் இது எப்படின்னு டீட்டெயில் எக்ஸ்பிளேஷன் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மிகை முழுவை. ஸோ இந்த மிகை முழுவை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. இந்த எக்ஸை 88ஆல் வகுக்கும் போது, ஸோ எக்ஸை வந்து 88ஆல் வகுக்கிறோம். வகுக்கும் போது மீதி கிடைக்குது. அப்போ கோஷியன்ட் என்னன்னு நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு நம்பர் இதை வகுத்திருக்கோம். மீதி மட்டும் கொடுத்துருக்காங்க. மீதி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 61 கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நம்பர், இந்த மிகை முழு எண் எதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்? X is equal to quotient into இந்த 88ஐயும் மல்டிப்ளை பண்ணிடலாம். அப்போ 88 ப்ளஸ் மீதியை ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் நமக்கு அந்த எண் கிடச்சிரும். வகுபடும் எண் is equal to ஈவு இன்ட்டு வகுக்கும் எண் ப்ளஸ் மீதி போட்டோம்னா இந்த வகுபடும் எண் என்னன்னு நமக்கு கிடைச்சிரும். ஸோ இது இந்த மிகை முழு எண்ணை அது 11ஆல் டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மிகை முழு எண் எழுதிக்கிட்டேன். இதை வந்து 11ஆல் டிவைட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை எப்படி எழுதலாம்னா, Q into 88 dividing by 11 plus 61 dividing by 11 இப்படின்னு பிரித்து எழுதியிருக்கேன். இப்போ பிரித்து எழுதும்போது நமக்கு இந்த தேவையில்லை, மீதி தான் தேவை. அப்போ இதை மட்டும் டிவைட் பண்ணுங்கள். இதை டிவைட் பண்ணால் நமக்கு ஆன்சர் வந்து 6ன்னு நமக்கு கிடைக்கும். ஸோ இதான் ஆன்சர். இன்னும் டீட்டெயிலாக கூட அதாவதுங்கிறது அது ஒரு மிகை எண். அதாவது 1 2 3 இதில் எது வேணாலும் இருக்கலாம். நான் ஃபார் எக்ஸாம்பிள் Q வந்து 1ன்னு எடுத்துக்கிறேன். இந்த Q பிளேஸில் 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ x is equal to Qக்கு பதிலாக 1 இன்ட்டு 88 ப்ளஸ் 61. அப்போ 88 ப்ளஸ் 88 ப்ளஸ் 61 இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 9 4 149ன்னு கிடைக்கும். அப்போ மிகை முழு எண் வந்து 149. இந்த மிகை முழு எண்ணை தான் நம்ம எதால் டிவைட் பண்ணுறோம் சொல்கிறாங்க, 11ஆல் டிவைட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ 149 11ஆல் டிவைட் பண்ணுங்கள். இந்த 149 டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மீதி 6ன்னு கிடைக்கும். இவ்வளோ ஸ்டெப்ஸ் தேவையில்லை, நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அவங்க கொடுத்துருக்க மீதியை எதால் வகுக்க சொல்லியிருக்காங்களோ அந்த எண்ணால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். நான் ஒரு மிகை முழுவை 425ஆல் வகுக்கும் போது மீதி 45 கிடைக்கிறது. அப்போ அந்த மீதி 45 எழுதிக்கோங்க. அதே மிகை முழுவை 17ஆல் வகுக்கும் போது, ஸோ வகுக்கிற எண் எது? 17. இந்த 17ஆல் டிவைட் பண்ணிடுங்க. ஆன்சர் வந்து உங்களுக்கு 45 17ஆல் டிவைட் பண்ணால் 2 17 34, மீதி 11. ஸோ 11ன்னு உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். இதனுடைய டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன், மிகை முழு எக்ஸ்னு எடுத்துக்கிட்டோம். எக்ஸை 425ஆல் டிவைட் பண்ணால் உங்களுக்கு கோஷியன்ட்டும் மீதி வந்து 45 கிடைக்குது. அப்போ அந்த மிகை முழு எண் கண்டுபிடிக்க 425ஐயும் கோஷியன்ட்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். இந்த மீதியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணோம்னா இதுதான் உங்களுக்கு மிகை முழு எண். அந்த மிகை முழு எண்ணை 17ஆல் டிவைட் பண்ணோம். இந்த ஈக்குவேஷனை அப்படியே பிரித்து எழுதிட்டு இது நமக்கு தேவையில்லை, இது மட்டும் டிவைட் பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். 45 17ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 11ன்னு உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும்.
இன்னும் செக் பண்ணணும் அப்படின்னா இங்கே கோஷன்ட் வந்து 1 2 3 எந்த நம்பர் வேணால் எடுத்துக்கலாம். நம்ம 1ன்னு எடுத்துட்டோம்னா கியூ இருக்க பிளேஸில் 1ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ 425 இன்ட்டு 1 425 தான் கிடைக்கும். அது கூட போய் 45 ஆட் பண்ணிங்கன்னா 470 கிடைக்கும். ஸோ மிகை முழு எண் வந்து 470. இந்த 400 வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த 470 425ஆல் டிவைட் பண்ணோம்னா மீதி 45 கிடைக்குது. ஸோ நம்ம எடுத்துக்கிட்ட ஆன்சர் கரெக்ட். அப்போ இதுதான் மிகை முழு எண். இந்த மிகை முழு எண்ணை தான் எதால் டிவைட் பண்ண சொல்கிறாங்க? 17ஆல் டிவைட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ 17ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மீதி 11 கிடைக்குது. ஸோ இவ்வளோ ஸ்டெப்ஸுக்கு பதிலாக நம்ம கரெக்டாக இந்த ஸ்டெப்ஸை மட்டும் யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். பாருங்க, ஒரு மிகை முழுவை 121ஆல் வகுக்கும் போது மீதி 37 கிடைக்கிறது. அதே மிகை முழுவை 11ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி யாதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மீதி என்னது? 37. எதால் வகுக்க சொல்லியிருக்காங்க? 11ஆல். ரெண்டையும் டிவைட் பண்ணிடுங்க. ஆன்சர் 4ன்னு உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிரும். Thank you friends. இந்த மாதிரி ட்ரிக்ஸ் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Please subscribe my channel. Thank you friends.